பின் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு துணை நடிகையாக இருந்து பெரிய கதாநாயகியாக மாறின நடிகை திரிஷா பற்றி பார்க்க போகிறோம்.
அது நான் தான்.
திரிஷா 1983ஆம் வருஷம் சென்னையில் உமா கிருஷ்ணன் தம்பதிக்கு மகளாக பிறந்தாங்க. இன்னைய தேதிக்கு அவங்களுக்கு 41 வயசாச்சு. அவங்க படித்தது சென்னையில் தான். எச்ராஜ் காலேஜில் பிபிஏ படித்தாங்க. படிக்கும்போதே அவங்களுக்கு மாடலிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அந்த தொழிலில் ஈடுபட்டதுனால தான் மாடலிங்கில் அவங்களுக்கு மிஸ் சென்னை, மிஸ் சேலம் அவார்டெலாம் வாங்கினாங்க. ஏன் மிஸ் இந்தியாவில் போட்டியில் கலந்துக்கினாங்க. அதுக்கப்புறம் அவங்க சினிமா துறையில மெல்ல நுழைஞ்சாங்க. சினிமா துறையில் முத முத ஒரு துணை கதாநாயகியாக நடித்தாங்க. ஜோடி படத்தில் சிம்ரனுக்கு தோழியாக ஒரு 4-5 சீனில் தான் வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா அவங்க லேசா லேசா, மௌனம் பேசியது இந்த படத்துலலாம் கதாநாயகி நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மௌனம் பேசியத படம் அமீருடைய இயக்கத்தில் சூர்யாவுக்கு ஜோடியாகவும் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பார்த்துங்களேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரே ஏறுமுகம்தான். அதுக்கப்புறம் சாமி படத்தில் நடித்தாங்க. விக்ரமுக்கு ஜோடியாக நடித்து படம் சக்கப்போடு போட்டுச்சு. அதில் விக்ரம் ஐயர் வீட்டு பெண்ணாக நடித்த இந்த த்ரிஷாவை விக்ரம் விரட்டி விரட்டி காதலிப்பார். அதுக்கப்புறம் கில்லி படத்தில் பட்டையை கிளப்புனாங்க. விஜய்க்கு ஜோடியாக நடித்தாங்க. அந்த படத்தில் த்ரிஷாவை பிரகாஷ் ராஜ் விரட்டி விரட்டி காதலிப்பார். அவர்கிட்டேருந்து எப்படி விஜய் காப்பாற்றி தான் கல்யாணம் பண்ணிக்குவார்ன்றது தான் படம் பயங்கர ஹைலைட்டாக ஓடிச்சு. படம் சக்கப்போடு போட்டுச்சு. அதுக்கப்புறம் அபி நானும், கொடி இப்படி போன்ற படங்களும் நடித்தாங்க. அபி நானும் படத்தில் வித்தியாசமான கேரக்டர் நடித்தாங்க. அந்த படமும் சக்கப்போடு போட்டுச்சு. பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இப்படி தான் த்ரிஷாவோட சினிமா வாழ்க்கை ரொம்ப ஏறுமுகத்து இருந்துச்சு. அப்புறம் பொன்னியின் செல்வன் படத்தில் கூட தான் நல்ல கேரக்டர் பண்ணாங்க. அவங்கள பற்றி சொன்னோம்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அப்புறம் த்ரிஷாவுக்கு தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம் எல்லா மொழியும் தெரியும். அதனால் கோலிவுட்டில் மட்டும் இல்லாமல் டோலிவுட்லேயும் போய் கலக்கல கலக்கினாங்க. அப்புறம் ஹிந்தியில் காட்டா மாத்தான்ற படத்தில் பயங்கர ஹிட்டாக நடித்தாங்க. அந்த படம் ரொம்ப ஹிட்டாக போச்சு. தமிழில் அவங்க நடிக்காத ஜோடியாக நடிக்காத நடிகர்களே இல்லைன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அவங்க ஏன் கமலஹாசன் கூட நடித்தாங்க, எல்லா கூட நடிச்சிட்டாங்க. ஆனால் ரஜினி கூட மட்டும் அவங்க நடிக்கவே இல்லை. இதுக்கப்புறம் விண்ணை தாண்டி வருவாயான்னு ஒரு படத்தில் நடித்தாங்க. அந்த படம் பயங்கர ஹிட்டாச்சு. அந்த படத்தில் ஜெஸ்ஸின்ற கேரக்டரு அவங்க பண்ணாங்களே, அந்த கேரக்டரு ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப பிரபலம் அடைஞ்சிச்சு. அது ஜெஸ்ஸின்ற கேரக்டரை விடிவி கணேஷ் கூட நம்ம உங்கள் ஜெஸ்ஸி ஜெஸ்ஸின்னு சொல்லுதா அப்படின்னு பேசுவார்.
இங்க என்ன சொல்லுது? ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி சொல்லுது.
அந்த வசனம் ரொம்ப பிரபலமாகி அவங்க கேரக்டர் ரொம்ப ஹிட்டாச்சு. இதுக்கப்புறம் அவங்கள போய் சொல்லணுன்னாக்கா சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி அவங்க சினிமாவில் ரொம்ப ஏறுமுகமாக தான் இருந்தாங்க. மேலும் மேலும் சினிமாவில் நடித்து புகழ் பெறணும்னு நாம் வாழ்த்துவோம்.